காரியங்கள் மோசமாக தென்படுகின்றனவா? நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். சுத்த இருதயமுள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார் என்ற 73ஆம் சங்கீதத்தின் 1ஆம் வசனம் கூறுகிறது. தேவ பிள்ளைகள் பலரும் ஜீவியத்தின் தூய்மையை குறித்து கருத்துள்ளவர்களாய் இருப்பதில்லை. எனவே அவர்கள் தங்கள் வாழ்க்கை தீமையால் நிறைந்திருப்பதாக உணர்கிறார்கள். ஓர் அம்சத்தில் நம் இருதயம் சுத்தமில்லாததாய் இருக்கும்போது தேவன் நமக்கு செய்கிற நன்மையான காரியங்களும் கூட தீமை போலவே நமக்கு தோன்றும். கிருபையுள்ள தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வானத்திலிருந்து மன்னாவை வர்ஷிக்க பண்ணினார். மன்னாவானது கிடைத்தற்கரிய மிக சிறந்த உணவாயிருந்தது. காலைதோறும் அது இலவசமாகவும் புது பொலிவுடனும் அளிக்கப்பட்டது. அதன் ருசி புதிய ஒலிவ எண்ணெயின் ருசி போலவும் தேனிட்ட பணிகாரத்திற்கு ஒப்பாகவும் இருந்தது. அது தூதர்களின் ஆகாரமாயிருந்தது. மன்னாவை புசித்தவர்களில் ஒருவராயினும் பலவீனராகவோ நோயுற்றவராகவோ இருக்கவில்லை. ஆனால் அந்த பொல்லாத இஸ்ரவேலரால் அதில் யாதொரு நன்மையையும் காண இயலவில்லை. உங்கள் இருதயம் பொல்லாததாய் இருக்கும்போது கர்த்தர் செய்யும் மிக சிறந்த காரியமும் உங்களுக்கு மிக மோசமானதாகவே தென்படும். இதே சத்தியம் இதற்கு மாறான விதத்திலும் கூட பொருந்தக்கூடியதா இருக்கிறது. நம் இருதயம் தூய்மையாக இருக்கும்போது மற்றவர்கள் நமக்கு செய்யும் தீமையும் கூட நமக்கு நன்மையாக மாறும். எடுத்துக்காட்டாக ஆதியாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள யோசேப்பை பாருங்கள். அவனுடைய சகோதரர்கள் அவனை பகைத்தார்கள், குழியில் போட்டார்கள், அடிமையாக விற்றார்கள். இன்னும் ஏராளமான தீமைகள் அவனுக்கு நேரிட அவர்கள் காரணமாயிருந்தார்கள். ஆனால் கர்த்தர் அவை எல்லாவற்றையும் நன்மையாக முடிய பண்ணினார். இந்த சந்தர்ப்பத்தில் யோசேப்பின் வாய் நின்று பிறந்த வார்த்தைகளையே காண்போம். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படி அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். நீங்கள் உண்மையிலேயே இருதயத்தின் தூய்மையை நேசித்தால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு க்ஷணப்பொழுதும் பரலோகத்தை அனுபவிப்பீர்கள். ஜீவியத்தின் தூய்மைக்கு குறைவான யாதொன்றோடும் எவ்விதத்திலும் சமரசம் செய்து கொள்ளாத வைராக்கியத்துடன் இப்போதே நீங்கள் உங்கள் முழு வாழ்க்கையையும் ஆண்டவருக்கு அர்ப்பணித்து அதன் மூலம் நீண்ட நாட்களாய் நீங்கள் கட்டுண்டிருக்கும் இருள் சூழ்ந்த நிலவரையிலிருந்து வெளியே வாருங்கள்.